வணக்கம். இவர்கள் வந்து கோட்டையிலிருந்து, எலவனாசூர் கோட்டையிலிருந்து வந்திருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வெள்ளையூர் அரசு மறுவாழ்வு இல்லம். இங்க வந்து குறைந்தது ஒரு நாற்பது பேருக்கு மேல இங்க வயசானவங்க, முதியோருங்க தங்கியிருக்காங்க, உடல் ஊனமுற்றவங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருமே வந்து இவங்களை அடிக்கடி அவங்களால முடிஞ்சது உணவோ இல்லை அவங்களுக்கு தேவையான தேவையான பொருட்களோ அவங்களுக்கு வந்து உதவும்படி நான் இந்த வீடியோ மூலம் நான் அனைவருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாப்பா வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள், எலவனாசூர் கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து காலையில் டிஃபன், இட்லி, சாம்பார், சட்னி இவங்க கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அதனால அவங்கள அந்த பாப்பா வந்து நீண்ட ஆயுள கொடுத்து இறைவனை வந்து அவரை அவங்கள வந்து ஆசீர்வதிக்கணும்ட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்க வந்திருக்க அனைவருக்குமே அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் அவங்களுக்கு தெரிவிச்சுங்க. நன்றி. ஆ கரண்டி இருக்கா கொடுங்க. கட கரண்டி இருக்குங்களா? நாங்கள் எடுத்தோம்.
இல்லைண்ணா, எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே, கரண்டி எடுத்துக்கோங்க. அஞ்சு அஞ்சு இட்லி போட்டால் நாற்பது பேர் இரநூறு வரும். அஞ்சு அஞ்சு போதும்ல அம்மா? ஒவ்வொரு ஆளுக்கும் அஞ்சு அஞ்சு இட்லி ஓகேவா? ம் இந்த பாத்திரம் கொடுங்க.
ஆ, அஞ்சு போடு, அஞ்சு போடு.
எல்லாருக்குமே இருக்கு. இப்போ குட்டி குட்டி கரண்டி இல்லை, பாப்பா ஊற்றணும்.
அதான் அதான் வேக வச்சு போடு.
இல்லை ஊற்றுமா, பாப்பா போட சொல்ல நான் ஒரு கரண்டி ஊற்று. சட்னி அதிலே இந்த இட்லி போட்டுருங்க. சட்னி இதில் போட்டு வேணா வா, நீங்கள் வாங்க. ஒரு ஆள் தானே? இல்லை வைமா, வெப்பியா?
அப்படியா?
ம் எடுத்து வை. ஆ அஞ்சு சூடு கம்மியாக தான் இருக்குது. சாம்பார் இதில் ஊற்றி
நீ வாங்கிட்டு போம்மா தாய்.
என்னம்மா
நான் வாங்க மாட்டேன், வாங்கி
வாங்கிக்கம்மா, பார்த்துப்போ.
நான் வாங்க மாட்டேன் ஐயா. வச்சேன்.
அஞ்சு இட்லி வச்சு
நீ தேவையில்லை.
அஞ்சு வச்சுட்டியா?
சாம்பார் ஊற்று, காரக்கட்டி ஊற்று.
என்ன கொஞ்சம் ஊற்றுறேன். இது சாம்பார்
காரக்கட்டி
இதே இதில் வச்சு
எல்லோருக்கும் என்னுடைய உணவு வழங்கிய எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்து வச்சிட்டியா? இந்த சாம்பார் எடுத்து.
எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் செய்வார். நன்றி, வணக்கம்.
ஆ ரைட், சொல்லிட்டியா? யாரும் தெரியுமா?
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பிளேஸ் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், உளுந்தூர்பேட்டை வட்டம், சேலம் பைபாஸ் மெயின் ரோடு. குறைந்தது உளுந்தூர்பேட்டையிலிருந்து ஒரு செவன் கிலோமீட்டரில் ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் வெள்ளையூர் அரசு மறுவாழ்வு இல்லம் இருக்குது.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என்னுடைய mobile number eight six three seven four two double three six three. என் பேர் அசோக் வார்டர்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.